எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறோம் தெரியும். விடைகளுக்கு ஏற்ப நியாய தராசுகள் சற்றே ஏற்றி இறக்கப்படும்.
Bigg Boss Season 8ல இந்த வாரம் எலிமினேட் ஆனது manjari. யாருமே எதிர்பார்க்காத வகையில் manjari evict ஆகிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் ஒரு பக்கம் சோஷியல் மீடியாவில் இதுவே ஒரு பெரும் பேசும் பொருளாக மாறி இருக்கு. ஏன்னா manjari ஃபைனல்ஸ் வரையும் போவாங்க அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. manjari அவர்களுடைய கேம் பிளே நல்லாவே இருந்தது. அண்ட் இதுக்கிடையில manjari அவர்கள் வெளிவந்த பிறகு ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இதுவரையும் எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்பவுமே நன்றி. நான் வந்து பிக் பாஸ்ல வந்தது என்னுடைய கனவு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஃபைனல்ஸ் வரையும் போகணும்னு நான் கண்டிப்பாக எதிர்பார்த்தேன். நான் ஃபைனல்ஸ் வரையும் போகாமல் எலிமினேட் ஆனது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் உங்கள் எல்லாரோடைய சப்போர்ட் எனக்கு கிடைச்சதுக்கு நான் ரொம்பவுமே சந்தோஷப்படுறேன். இனிமேலும் என்னுடைய லைஃப்பில் உங்கள் எல்லாருடைய சப்போர்ட்டும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு manjari அவர்கள் பிக் பாஸ் வீட்லேருந்து எலிமினேட் ஆன பிறகு ஒரு வீடியோவை தன்னுடைய ரசிகர்களுக்காக வெளியிட்டிருக்காங்க.